இந்த பயிற்சி பண்ணுறப்பவே வந்து வள்ளலார் வந்து சொல்லியிருக்காரு இல்லைங்களா, கரிசாலை. வள்ளலார் வந்து கற்பக மூலிகைன்னு சொல்லக்கூடிய கரிசாலை, கரிசலாங்கண்ணி கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி கீரையை ஆயுர்வேதத்தில் வந்து பிருங்காராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நம்முடைய ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரிசலாங்கண்ணியை வந்து கையாந்த கரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கரிசலாங்கண்ணி நம்முடைய கண்களுக்கு மிகவும் பயனுள்ளது. கரிசலாங்கண்ணியில் இருக்கக்கூடிய வைட்டமின்-A நம்ம கண் பார்வையை வந்து அதிகப்படுத்தி தருது. அதே சமயத்தில் கரிசலாங்கண்ணியில் சூப்பு தினமும் நம்ம குடிச்சிட்டு வர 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 கரிசலாங்கண்ணியினுடைய அந்த பவர் நமக்கு என்ன பண்ணுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிடும். கழிவுகளை வெளியேற்றுறதுனால லிவருக்கான வேலைகள் குறையும், லிவர் நல்லா பலப்படும். லிவர் பலப்பட்டதுன்னா நம் கண் பார்வை வந்து அதிகரிக்கும். இது வந்து இந்த ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம கரிசலாங்கண்ணியில் இருக்குது. நம்ம பாரம்பரியமாக பாட்டி வைத்தியத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு, கல்லீரலை பலப்படுத்துறதுக்கு கரிசலாங்கண்ணி தான் பயன்படுத்தணும். கரிசலாங்கண்ணி கண் பார்வையை அதிகப்படுத்தும். கண் சார்ந்த எல்லா பிரச்சனைகளையுமே கரிசலாங்கண்ணி கீரை வந்து குணப்படுத்தி கொடுக்கும். இதே வந்து ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரையை அரைச்சி அதை கண்களை சுற்றி வந்து பத்து போடுவாங்க. ஆயுர்வேதத்தில் வந்து அப்படி வந்து பயன்படுத்துவாங்க. இதே நம்ம ஊரில் ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, ஜாதிக்காயை நாட்டு பாலில் அரைப்பாங்க. அரைச்சி இரவு நேரத்தில் வந்து கண்களை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பத்து போட்டுக்குவாங்க. பத்து போட்டுட்டாங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு கழுவிடுவாங்க. அப்போ வந்து கண் பார்வை வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இப்படி நாம் காலங்காலமாக இதையும் நாம் செஞ்சுக்கிட்டு வர்றோம்.